இந்த படம் வந்து முதல்ல கணேஷ் எனக்கு ஸ்ரீ கணேஷ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீ இட்ஸ் ரியலி ஒண்டர்ஃபுல் ஃபிலிம் தேட் டைம் பார்ட் ஆஃப் அப்புறம் இதில் வந்து என்ன சித்தார்த்து கூட ஒரு இன்டெலிஜென்ட் பஞ்சு மாதிரி உள்ளம் பண்வர் என்றலாம்னு சொல்லி ராம்சான் சொன்னாங்க பஞ்சு மாதிரி உள்ளம் இருக்கிறதோ இல்லையோ அவர் வந்து தைரியமான ஒரு நல்ல ஒரு நண்பர்னு சொல்லலாம் இங்கே தான் அவர் அருகில் வந்து பழகுகின்ற வாய்ப்பு இந்த படத்தில் இதில் தேவயானி இருபத்தேழாம் தேதி நாளை ஆண்டுகள் சூரிய வம்சம் இருபத்தெட்டு வருஷம் ஒரு படம் வந்து யோகி பாபு டயலாக்ல இந்த படத்தை பார்க்கும் போது சூரிய வம்சத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்ல போது இட்ஸ் ரெலவென்ட் வந்து ரொம்ப முக்கியம் ஒரு படம் வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்றால் அது ஒரு குடும்பமாக படம் சென்று அடைந்து சொன்னால் அதற்கு பல படங்கள் போய் அடைந்திருக்கலாம் ஆனால் அந்த சூரிய வம்சம் நாட்டாமை நட்புக்கா நான் நடித்த படத்தை நான் சொன்னீங்க பல படங்கள் போய் ரீச் ஆயிருக்கு ஸோ ஒவ்வொரு கதையும் அந்த கதை வந்து மக்களுடன் ஒன்றிணைந்து இருக்கும்போது அது வந்து ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு நான் சொல்லணும் அந்த விதத்தில் ஸ்ரீ கணேஷ் வந்து அந்த கதை சொல்லும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு நிறையா கேள்விகள்லாம் இருந்தது ஏன்னா இங்கே எல்லாரும் பேசும்போது ஏழை பணக்காரன் நடுத்தர வர்க்கம் வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னார்கள் உண்மைதான்